மக்கள் எல்லாம் உன்னை வழிபடுறது உண்மையாக இருந்தா, இந்த இடத்துல நீ கூடுதணையாக இருந்து இந்த நாட்டு மக்கள் நீ கட்டி காக்கிறது உண்மையா இருந்தா, சாய்ந்தா சமயபுரம் சாதிச்ச கண்ணபுரம் என்று சொல்லக்கூடிய திருச்சி காவேரி கரையோரத்தில் சங்கம் முதற்குள் சங்கமல் அம்மையாக போட்டு திகழக்கூடிய என் சமயபுரத்து முத்துமாரி தெய்வமே, உன்னை தரிசிக்கிறதுக்காக உன்னை தரிசிக்கிறதுக்காக மாலை போட்டு விரதமிருந்த எத்தனையோ கோடி பக்தர்கள் பாத யாத்திரையாக வந்து உன்னை தரிசிக்கிறது உண்மையா இருந்தா, சாய்ந்தா சமயபுரம் சாதிச்ச கண்ணபுரம் என்று சொல்லக்கூடிய அந்த கண்ணபுரத்து முத்துமாரி, ஆயிரம் கண்ணுடையால் அந்த கண்ணபுரத்து முத்துமாரி உனக்கு குடுதனையாக இருக்கிறது உண்மையா இருந்தா, இங்கே மஞ்ச முகத்தழகி தாயே முத்துமாரி உன்னை மருந்து இழைக்கக்கூடிய நேரத்தில் உனக்குன்னு உள்ள இருக்குதா இல்லையா? ஓடிவா தாயே. நான் மைக்சர்காரனே. ஹலோ ஹலோ, கைத்தட்டி குழம்பு சத்தம் போடுங்கப்பா, எல்லாருமே கைத்தட்டுங்க பாப்போம். ஓடிவா முத்துமாரி, இந்த இடத்துல இருக்கிறியா? அருள் கொடுக்கும் அன்னையே, அன்னை உமையவளே, ஆதிபராசக்தினே, வேப்பிலை கரியடி, இங்கு கூடியிருக்கு பக்தர்களுக்கெல்லாம் அருள் சக்தி தருபவரே அம்மா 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 அம்மா.
கள்ளம்பட்டி எல்லையிலே எல்லையிலே தாயே காவகண்ட முத்து மாரி முத்து மாரி.
தாயே வாமா.
கள்ளம்பட்டி எல்லையிலே எல்லையிலே காவகண்ட முத்து மாரி முத்து மாரி. சாஞ்சனக சமயபுரம் சமயபுரம் உனக்கு சாதித்தாள் கண்ணபுரம் கண்ணபுரம்.
கள்ளப்பட்டி கள்ளமட்டை எல்லையிலே எல்லையிலே வாழ்பவெல்லாம் முத்து மாறி முத்து மாறி.
பருந்தி அழைக்கணுமா அழைக்கணுமா உனக்கு வள்ளலிங்க ஏக்கலையா ஏக்கலையா.
வருந்தி அழைக்கணுமா அழைக்கணுமா வல்லமைய கேட்கலையா கேட்கலையா.
காதோட காலு ரசே காலு ரசே உனக்கு கருகமணி தானு ரசே தானு ரசே.
காதோரம் காதோரசே காதோரசே பருவமணி நானூரசே நானூரச.
இந்த ஒரு எல்லையிலே எல்லையிலே தாயே காவகண்ட முத்து மாரி முத்து மாரி.
இந்த ஒரு எல்லையிலே எல்லையிலே வாழ்பவெல்லாம் முத்து மாரி முத்து மாரி.
வருந்தி அழைக்கணுமா அழைக்கணுமா உனக்கு கல்லுவே ஏக்கலையா ஏக்கலையா.
வருந்தி அழைக்குறம்மா அழைக்குறம்மா முத்துமாரி கேட்கலையா கேட்கலையா.
காதோட கருகமணி கருகமணி கள்ளி வச்ச மூக்கு துடி மூக்கு துடி.
காதோர கருகமணி கருகமணி கள்ளு வச்ச மூக்குத்தியா மூக்குத்தியா.
பொல்லாத கோபக்காரி கோபக்காரி ஓடி வர வேண்டும் அடி முத்துமாரி.
பொல்லாத கோபக்காரி கோபக்காரி குதிச்சு வாடி அம்மா வாடி அம்மா.
கல்லம்பட்டி எல்லையிலே எல்லையிலே தாயே அடி வர வேண்டும் அடி வேண்டும் அடி.
கள்ளமட்டு எல்லையிலே எல்லையிலே வாழ்வள முத்து மாரி முத்து மாரி.
அஞ்சு தலை நாகம் போலே நாகம் போலே ஆடி வர வேண்டும் அடி மகமாயி.
அஞ்சு தர நாகம் போலே நாகம் போலே ஆடி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
பத்து தலை நாகம் போலே நாகம் போலே பறந்து வர வேண்டும் அடி மகமாயி.
பத்து தர நாகம் போலே நாகம் போலே பறந்து வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
சங்கம் புதரில பிறந்தவளே சத்தியுமைய சுமந்தவளே கூட கண்ணால் பார்க்கிறே சூழாயுதத்தை காக்கிறே.
ஏய் அவதாரா உள்ளது
தங்க கட்டி அவ இந்த ஊரு சிங்க குட்டி
அவதானா உள்ள தங்க கட்டி அவ இந்த ஒரு சிங்க குட்டி.
வெள்ளி நல்ல இளமையிலே
தங்க கட்டி அவ இந்த ஒரு சிங்க குட்டி. இந்த சாமி இழைக்கிறதுல நாங்க என்னதான் பாட்டை படிச்ச சாமி வராது சாமி. இந்த ஊர் பொதுமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், இந்த சன்னதிக்கு மட்டும் வழியை விட்டு கோச்சிக்காம இந்த முத்துமாரியம்மனுடைய சன்னதி வழி மட்டும் மட்டும் நின்னுக்க தாயே. நாங்கள் பாட்டா படிச்ச எங்களால் சாமி இழைக்க முடியாது. எந்த அளவுக்கு நீங்கள் விசில் அடிச்சு கும்மி சத்தம் போட்டு ஆரவாரம் வண்டிகளோ அந்த அளவுக்கு துள்ளி பிறந்தவளா பிறந்தவளா
சாஞ்சா சமயபுரம் சமயபுரம் உனக்கு சாதித்தால் கண்ணபுரம் கண்ணபுரம்
ஆத்தா சாய்ந்த சமயபுரம் சமயபுரம் சாதிச்சது கண்ணபுரம் கண்ணபுரம்.
கண்ணபுரம் எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே ஆடி வர வேண்டும் அடி மகமாயி.
கண்ணபுரம் எல்லை விட்டு எல்லை விட்டு ஆடி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
கண்ணபுர எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே ஆடி வர வேண்டும் அடி மகமாயி.
கண்ணபுரம் எல்லை விட்டு எல்லை விட்டு ஆடி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா. தாயே மகமாய். சேதுபதி கதை சேதுபதி கதை பாடுவியா? பாடு, அப்படியே தொடர்ச்சியா பாடு. அப்படியே ஆ.
ஹல் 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 சேதுவை நாடு சேதுவை நாடி இந்த சேதுபதி பிறந்தேதி சிவகங்கை நன்னாடி.
சேதுபதி நாடு சேதுபதி நாடு சேதுபதி நாடு இந்த சேதுபதி பிறந்தாதே சிவகங்கை நன்னாடு.
மாநகரம், மதுரை மாநகரம், இந்த சேதுபதி பிறந்தேதி மதுரை நல்ல மாநகரம்.
மதுரை மாநகரம், மதுரை மாநகரம், இந்த சேதுபதி பிறந்தது மதுரை நல்ல மாநகரம்.
அடநாத கித்தி கல்லனடா, கித்தி கல்லனடா, இந்த சண்டால பாய் பிறந்தேதி அடநாத நாட்டி வீரனடா.
அடடா தெக்குத்தி கள்ளனடா, தெக்குத்தி கள்ளனடா, இந்த சண்டல சேதுபதி நான் தென்னாட்டு வீரனடா.
அட எனக்கு ஆனமலை ஒத்த கடை, ஆனமலை ஒத்த கடை, இந்த சண்டால பாவிக்கு அட நான் அருகிருக்கும் சக்கம்பட்டி.
ஐயா உனக்கு யானமலை ஒத்த கடை, யானமலை ஒத்த கடை, இந்த சண்டல சேதுபதி உனக்கு அருகருக்கோ சிட்டம்பட்டி.
அட நான் சக்கம்பட்டி சீமையிலே, சக்கம்பட்டி சீமையிலே இந்த சண்டால பாவி அட நான் சமத்தழகா நான் பிறந்தே.
ஆஹா, ஆனா கோச்சுக்காம கீழே உட்காருகனே. இந்த நிக்கிறவங்களை கோச்சுக்காம கீழே உட்காருக்க பாப்போம். கீழே உட்காந்தீங்கன்னா பின்னாடி உள்ளவங்களுக்கு தெரியும். இந்த விழா கமிட்டியர் அவர்கள் இந்த நிக்கிறவங்களை கோச்சுக்காம கீழே உட்கார சொல்லுமாறு உங்கள் அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். இந்த நிக்கிறவங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், கோச்சுக்காம கீழே உட்காருகனே. ஏன்னா நீங்க கீழே உட்காந்தா பின்னாடி உள்ளவங்களுக்கெல்லாம் தெரியும். ஒரு அன்பான வேண்டுகோள், கீழே உட்காருங்க பார்ப்போம். நம்ம ஊரு நல்ல ஊரு, நீங்க எதை சொன்னாலும் கேட்பீங்கன்னு நாங்கள் நம்புறோம். அப்படியே கீழே உட்காருங்க பார்ப்போம். ஆனால் கோச்சுக்காம கீழே உட்காருங்கண்ணே, உங்க பொற்பாதம் தொட்டு கூட கேட்குறோம், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. கீழே உட்காருங்க பார்ப்போம். கீழே உட்காருங்கண்ணே கோச்சுக்காம. அம்மா, ஆண்களுக்கு மட்டும் இல்லை பெண்களுக்கு தான் சேர்த்து சொல்கிறோம். இந்த தாய்மார்களாம் கீழே உட்காருங்க பார்ப்போம். அப்படியே அடா அம்மா கீழே கீழே உட்காந்தீங்கன்னா நாங்கள் அடுத்த கதையை நாங்கள் தொடங்குவோம். நீங்கள் கீழே உட்காந்தாதீங்கன்னா மறுபடியும் சாமி இழைப்போம். இல்லாட்டினா அது வரைக்கும் நாங்களும் பேசாமல் உங்களை பார்த்துக்கிட்டே நாங்களும் நிற்போம். உட்காருங்க பாப்பா கீழே கோச்சுக்காம.
இந்த ஆடுறவங்கெல்லாம் ஓரமா போய் ஓடுங்க. உங்களை ஆட வேணான்னு சொல்லல, உங்களுக்கு ஆண்டுதே நாடகமே, எவ்வளவு வேணா ஆடலாம். இந்த ஓரமா மக்களுக்கு பாதை விட்டுட்டு ஓரமா போய் ஆடுங்க.
ஆமாம்,
இந்த நிக்கிறவங்களாம் ஓரமா போய் உட்காருங்க. சாமி
உட்கார சொல்றா.
உட்காருங்க முதல்ல.
கீழே உட்காருக்கப்பா. கீழே உட்காந்தாதான் எங்களால் சாமி இழைக்க முடியும். ஏன்னா பின்னாடி உள்ளவங்களும் பாவம், அவங்களும் நாடகம் பார்க்கணும் அல்லப்பா. பானு தனி குடிச்சிரு பானு பாடு.
அதனாலே எப்படி செல்ல வேண்டும்? ஹால் ஹால் அட மதுரை கடை சண்டாலே சந்தனம்மா, அட சந்தானம்மா, மனா மதுரை சண்டாலே செவில் கத்தா.
அட மதுரை கடை அண்ணனுக்கு சந்தானமா,
ஏ சந்தானம்மா, ஏ சந்தானமா.
மானாமதுரை சேதுபதி சேவல் கட்டா.
கீர்த்தித்தா சண்டாலே கல்லனடா கல்லனடா நாட்டி சண்டாலே வீரனடா.
ஆ ஏ அடத்திற்கு வீடா சேதுபதி கள்ளநாடா, ஏ கள்ளநாடா, ஏ தென்னாட்டுதான் சேதுபதி வீரநாடா.
ஏ கல்லனடா ஏ கல்லனடா. ஆனைமலை சண்டால ஒத்த கடை ஒத்த கடை அரியருக்கும் சண்டால சக்கம்பட்டி.
ஆஹா ஏ அடையான வல்லே சண்டாள ஒத்த கடா ஒத்த.
ஏ ஒத்த கடை.